Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா, கத்திரிக்காய் செடியை எப்படி வளர்க்குறது, அதில் வர காய்களை வந்து எப்படி சேவ் பண்ணி வைக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன உரங்கள்லாம் கொடுக்கலாம், எந்த மாதங்களில் வந்து காய்கள் அதிகமாக வரும்ன்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ பார்க்குறது வந்து இது நல்லா பழுத்த கத்திரிக்காய் தான். செடியிலேயே நான் பழுக்க விட்டுட்டேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா முத்துனதால், அதில் உள்ளே இருக்கிற விதைகள்லாம் வந்து நல்லா முத்தினதால் வெளியில் வந்து நல்லாவே தெரியுது பாருங்கள். அதனுடைய விதைகளுடைய ஷேப்ஸும் அப்புறம் அது எவ்வளோ நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு விதைகள் வந்திருக்குன்றது நம்ம வந்து இப்போ இந்த க கத்திரிக்காயை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இந்த காய் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வந்த காய் இது இந்த செடியில். இது வந்து டார்க் பர்பிள், இது ரொம்ப ரேர் வெரைட்டி இது. அதனால வந்து இது ஃபஸ்ட்டு காயே நான் வந்து பழுக்க விட்டு விதையை வந்து நான் இதை சேவ் பண்ணி வச்சுக்கலான்னு இருக்கேன். அதனால தான் இப்போ இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். கத்திரிக்காயில் வந்து ஒரு கத்திரிக்காயிலே ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு விதைகள் வரும் ஒரு கத்திரிக்காயிலேயே. அந்த விதைகளை வந்து நம்ம சேவ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு இப்போ ஒரு சம்டைம்ஸ் வந்து இந்த விதைகள் நம்ம சேவ் பண்ணோம்னா நெக்ஸ்ட் சீசனுக்கு இதே விதைகள் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் வெரைட்டி இல்லையா, கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு காயே நம்ம வந்து பழுக்க விட்டுட்டு விதைகளை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ இந்த விதையை வந்து நான் எடுத்து எப்படி இதை சேவ் பண்ணுறது, எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு வீடியோவில் பா காமிக்கிறேன். இந்த விதையை வந்து நான் இப்போ கையை விட்டு எடுக்கும்போது அதில் சில விதைகள்லாம் வந்து நம்ம கையில் ஒட்டிக்கிச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. நம்ம இது மாதிரி ஸ்பூன் மூலமாக எடுத்தோம்னா அதுலேருந்து நம்ம ஒரு விதைகள் மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து தண்ணியில் நம்ம போட்டு விட்டுடணும். இந்த கலெக்ட் பண்ண இந்த விதைகளை வந்து தண்ணீர்லேயே ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற விட்டணும். இது ஒரு பார்ட்டில் வந்து அவ்வளோ விதைகள் வந்து, இது ரெண்டாவது பார்ட்டு. எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். ஒரு கத்திரிக்காய் செடியில் நிறைய க கத்திரிக்காய் வரும் இல்லையா, அதில் ஒரு கத்திரிக்காய் வந்து நம்ம பழுக்க விட்டுட்டாலே நம்மளுக்கு ஏகப்பட்ட இந்த மாதிரி விதைகள் கிடைக்கும். ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு அள முந்நூறு விதைகள் இருக்கும். அது ஒரே டைமில் நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ண முடியாது இல்லையா, நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சேவ் பண்ண விதைகளை வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம அதை பத்திரமா பூச்சிகள்லாம் பிடிக்காம நம்ம பாதுகாக்கணும். எப்படி அதை பாதுகாக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். இந்த விதைகள்லாம் வந்து இப்போ தண்ணியில் எடுத்து ஊற வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியிலே ஊற வைக்கணும். ஏன்னா அதில் வந்து குழகுழப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகணுன்றதுக்காக இது நல்லாவே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த விதைகள் எல்லாமே ஒரு இப்போ வேஸ்ட் விதைகள் வந்து மேலே தண்ணியில் வந்து ஃப்ளோட் ஆகும். இப்போ வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு தான் மிதக்குதே தவிர மற்ற எல்லாமே அடியில் வந்து டெபாசிட் ஆகிடுச்சு. எல்லாமே ஹெல்த்தியான விதைகள் தான். இந்த விதைகளை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி கொஞ்ச நேரம் அதை வந்து கொஞ்சம் தண்ணியெலாம் வடிய விட்டு எடுத்து நான் ஒரு சாம்பல் தான், சாம்பல் அடுப்பு சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த அடுப்பு சாம்பலில் வந்து நான் அதை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா இந்த இப்போ எனக்கு இந்த அடுப்பு சாம்பல் வந்து நனைஞ்சிருச்சு, அதனால் ஈரமாக இருக்குது, பரவாயில்ல. இதுலேயே நம்ம அந்த விதைகளை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது ஒன் இயர் கூட நம்ம அந்த விதைகளை யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி மண்ணில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். மண்ணில் வந்து அதை விட இது பெஸ்ட்டு. இது சாம்பல் வந்து பூச்சியெல்லாம் பிடிக்காது. நம்ம வந்து இதை எதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை இந்த மண்ணை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த சாம்பலை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு ஒரு ஒரு நாள் காய வச்சா கூட நல்லாவே காஞ்சிரும். அதை எடுத்து நல்லா நம்ம அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கவரில் போட்டு இது காய வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ விதைகள் இருக்குது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து விதைக்கும் போது ஒரு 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 ஐம்பதுலேருந்து நூறு விதைகள் விதைச்சா கூட மீதி இருக்கிற விதைகளை வந்து நெக்ஸ்ட் இயர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த விதைகளை கொஞ்சம் தான் நம்ம ஒரு பார்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நெக்ஸ்ட் இயரோ இல்லை நடுவில் நடுவில் ஒரு ஆறு மாதம் ஒரு முறையாக கூட இந்த விதைகளை நம்ம விதைச்சிக்கலாம். ஒரு கத்திரிக்காய் செடி வந்து ஒரு வாட்டி வந்து காய்ச்சி நம்ம அது செத்து போயிடாது. இது வந்து ஒரு கத்திரிக்காய் செடியோட லைஃப் வந்து ஒன்றரை இருந்து ரெண்டரை வருஷம் வரைக்குமே இருக்கும். நம்ம நல்லா நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டோம்னா, நல்லா உரங்கள் கொடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, இந்த கத்திரிக்காய் செடிக்கு முக்கியமாக வந்து என்ன உரம்னா இது தொழு உரம். கருப்பாக இருக்குது பாருங்கள், இது மண்புழு உரம் மாதிரியே இருக்குது, ஆனால் இது தொழு உரம் தான். இந்த தொழு உரத்தை எப்படி செஞ்சன்றதை நான் அடுத்த வீடியோவில் நான் செஞ்சு காமிக்கிறேன். இது என்னுடைய வீட்டில் நான் செஞ்ச தொழு உரம் தான். இந்த கத்திரிக்காய் செடிகள் நான் விதை போட்டு வச்சிருந்தேன், உளுந்து, கத்திரிக்காய் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஏதோ நிலத்தில் ஃபார்மிங் பண்ண மாதிரி இருக்குது. இது இது மஸ்குமிலன், இது மக்காச்சோளம் எல்லாமே விதை போட்டு தான். இதில் வந்து நான் விதைகளும் போட்டிருக்கேன். கத்திரிக்காயோட விதைகள் ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன் விதைகளும் போட்டிருக்கேன். நாற்று வந்திருக்கு, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய செடிகள் இதில் வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து விதை போட்ட நாள்ல இருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் இது வளர்ந்ததுக்கு அப்புறமா வேற ஒரு பாட்டில் நம்ம எடுத்து நடவு செஞ்சுக்கலாம். இது வந்து ஒன்றரை வருஷமா என்கிட்ட இந்த கத்திரிக்காய் செடி இருக்குது. இதுல காய்கள் வந்துட்டு இருக்கு. இதுல வந்து பூக்கள்லாம் உதிராமல் இருக்கிறதுக்கு உரங்கள்லாம் என்ன கொடுக்குறேன்னா, வேப்ப முன்னாக்கு வந்து பூச்சி பிடிக்காம இருக்குதா வேப்ப முன்னாக்கு வந்து வேர்ல கொடுக்கலாம். அடுத்தது வந்து இதுக்கு தொழு உரம் தான் இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கேன். மண்புழு உரமும் கொடுக்கலாம். மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இல்லாது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கூட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூக்கள்லாம் உதிராம காய்களாக மாறும். இது வந்து பாருங்க, கீழே வந்து சேனக்கர சேனக்கிழங்குலாம் இருக்குது. இதுக்கு வந்து ரெண்டு பிடி பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை நம்ம கொடுத்துட்டே வரும்போது மண்ணுடைய வளம் வந்து இது நல்லா இருக்கும். அதில் வந்து நிறைய மண்புழுக்கள் உருவாகும். மண்ணுடைய வந்து குவாலிட்டியும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நல்ல மண்ணுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர் வந்து அதிகமாக பெருகும். மட்டும் இல்லாமல் இது வந்து நிறைய ஜூலை ஆகஸ்டில் தான் வந்து கத்திரிக்காய் செடிகள் வந்து அதிகமாக காய்க்கும். இப்போ வந்து வருஷம் வருஷம் ஃபுல்லாகவும் காய்க்கும். ஆனால் வந்து இந்த ரெண்டு மாசத்துல வந்து அதிகமாக காய்கள் காய்கள் காய்க்கும். இப்போ வந்து நிறைய நாற்றுகள் வளர்ந்துருக்கு சொல்லி இந்த நாற்றுகளை வந்து நம்ம நிறைய பா பாட்டிலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு இப்போ ஒரு ரெண்டு செடி வந்து வளர்த்தாலே நம்ம வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க வளர்ந்துருக்கு. ஒரு பத்து நாள் தான் ஆச்சு இந்த செடி விதை விதைச்சு இவ்வளோ நாற்றுகள் வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸில் வந்து இதை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் வேற ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம கத்திரிக்காய் செடிகளை நம்ம வளர்க்கணும். இதுக்கு நிறைய டிசீஸ் வரும். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது பஞ்சகாவியம்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்தோம்னா நோய் தாக்குதலிருந்து நம்ம அந்த செடிகளை காப்பாற்றி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இல்லை ரெண்டரை வருஷத்துக்கு இந்த செடிகளை வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து இதுக்கு உரங்கள்லாம் கொடுத்தோம்னா நிறைய நம்ம ஈல்டு எடுக்கலாம். ஏற்கனவே இது கத்திரிக்காய் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு செடியிலே எனக்கு இது ஒன்றரை கிலோ கிட்ட நான் க கத்திரிக்காய் இது வந்து பறிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இயற்கையாக நம்ம வளர்க்குற, நம்ம ஆர்கானிக்காக இந்த வளர்க்குற இந்த செடிகள் வந்து வர காய்கள் நம்ம வந்து சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி விதைகளை விதைச்சி ஒரு ஆர்கானிக்காக ஒரு காய்கறிகளை பறித்து நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து நான் ஏற்கனவே நான் நட்டு வச்ச விதைகள் போட்டு வந்த நாற்றுகள் தான். ரெண்டு செ மூணு பாட்டில் நான் நட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு செடி காய்க்கும் போது இன்னொரு செடி வந்து சின்னதாக இருக்குன்னா அது லைஃப் முடியும் போது அதுக்குள்ளே இது வளர்ந்து நம்மளுக்கு காய்கள் கொடுக்கும். இப்போ மறுபடியும் நான் சின்ன நாற்றுகள் போட்டிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி வரிசையாக வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து காய்கள் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உரங்களும் கண்டினியூஸாக பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு முறை நம்ம உரங்கள் போட்டோம்னா செடிகள் வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.